பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சாவித்திரியும் மனுவும் வந்து பயப்படுறாங்க. ஒரு கருப்பு உருவம் மட்டும் ஆப்போசிட்டில் வந்து நிற்கிது. என்னடா அது இப்படி ஒரு சத்திய சோதனையா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடியிலேருந்து வந்து நம்ம ரகுவரன் வந்து மனுவோட ஷோல்டரில் கை வைக்கிறாங்க. பார்த்தா அவங்களும் பயப்படுறாங்க. என்ன மாமா இப்படி பண்ணுறீங்க? ஏய் என்னடா அது ஷோல்டரில் லைட்டாக கை வச்சு கூப்பிட்டதுக்கே இப்படி பயப்படுறீங்க, ஃப்ரண்ட்டில் பாருங்க அப்படின்னு சொல்ல ரகுவரன் வந்து பார்க்குறாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தா அந்த இடத்துல கருப்பு உருவத்தில் பொம்மி மாதிரி ஒரு உருவம் வந்து நின்றுட்டுருக்கு. என்ன செய்யறதுனே தெரில, யார் அது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ரகுவரன். பார்த்தா பொம்மியாக இருக்குமோ, ஐயோ பொம்மி வந்துட்டாலோ, இவங்க கண்ணுக்கு இது வரைக்கும் பொம்மி தெரிஞ்சதே இல்லையா, அதனால தான் பயப்படுறாங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல என்னென்னமோ பேசி பயமுறுத்துறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து திரும்புகிறாங்க. ஃபேஸ் வந்து தெரியவே இல்லை. மூஞ்சி ஃபுல்லாக வந்து முடியை வந்து அப்படியே கீழே தொங்க போட்டிருக்காங்க. அப்புறம் முடியை விளக்கி காட்டுறாங்க. வேறு யாருமே இல்லை, நம்ம தமனா தான் அந்த இடத்துல. என்ன தமனா இப்படி பயமுறுத்துறிய, நான் தானே ஃபோன் அடித்து உங்களை வர சொன்னேன், அப்புறமேட்டு எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க, வாங்க போகலாம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் தான் நான் உங்களை வர சொல்லியிருக்கேன், நீங்கள் பயந்தீங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காத, நான் ஒட்டுமொத்த பள்ளியும் தூக்கி பொம்மி மேலே போட போகிறேன், பொம்மி தான் இனிமேட்டு வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி ரகுவரன்ட்ட கஞ்சாடியாக வந்து பேசுகிறாங்க. ஓ அப்படி வரியா, ஓகே ஓகேங்கிற மாதிரி ரகுவரன் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. நீ என்ன பண்ண போகிற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கும்போது, நான் வந்து பத்மநாபனை இதே கெட்டப்பில் போயிட்டு பத்திரமா அமுச்சு வைக்க போகிறேன். அப்படி அமுச்சு வச்சுட்டா என்ன ஆகும், அடுத்த நாள் காலையில் ஃபங்க்ஷன் வந்து இது மாதிரி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து நான் நேத்தி வந்து மந்திரவாதிங்களுக்கு அந்த மீன் எடுத்து தரேன்னு சொன்னேன்ல, அப்போ அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், நான் பொம்மி வேஷத்தில் எப்படி இருந்தாலும் இன்றைக்கி நைட்டு வந்து பத்திரமா அவரை தூங்க வச்சுருவேன். தூங்க வச்ச கையோடு வந்து அடுத்த நாள் காலையில் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் பொம்மி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆதாரப்பூர்வமாக வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல போகிறேன். உடனே அவங்களும் வந்து சரின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள இந்த வீட்டில் வந்து சோதனை போட்டு பார்க்க சொல்லுவேன். சோதனை போட்டு பார்க்க சொல்லும்போது அவங்க அந்த மீனை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவை மீன் தான். அந்த மீன் வந்து கொடுத்துட்டா இன்னும் ஏகப்பட்ட உதவியெல்லாம் நமக்கு செய்வாங்க, உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா, இதில் எனக்கு ஒன்றும் புரியலை. ஆமாம், அவங்க நமக்கு மிகப்பெரிய காரியம் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க, அதுக்கு பதிலாக தான் மீன் கேட்குறாங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம தமனா அப்படி என்ன உதவி செஞ்சாங்கன்னு தெரில, பத்மநாபனை வந்து பத்திரமா அமுச்சு வச்சா போதும், அவங்களும் அதுக்கு உதவி செய்வாங்கங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ராணி நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கிறப்ப பொம்மி பொம்மி அப்படின்னு ஒரு வாய்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு அந்த இடத்துல. என்னது அக்காவோட வாய்ஸ் வந்து கேட்குது, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது, இது தூக்கத்தில் வந்த கனவு போல தெரியலையே, நிஜத்தில் நல்லா சத்தமாக தானே கேட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த மீன் தான் வந்து கத்தி எழுப்பி விட்டுருக்கு அந்த இடத்துல நம்ம ராணியை. எழுப்பி விட்டா கையோட அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்னது இந்த மீன் வந்து பார்க்குறதுக்கே சரியில்லையே, தண்ணி என்ன இப்படி வந்து பபுள் பபுளாக வந்துக்கிட்டு இருக்கு, இது எந்த நாளாக இப்படி வருது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்போதும் வந்து கலரை மாற்றி தான் இது இன்டிமேட் பண்ணோம், ஆனால் இது இந்த வாட்டி வந்து கலர்லாம் எதுவும் மாற்றலை, தண்ணியே வந்து என்ன இந்த கொதி கொதிக்குதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி.
சரி அவங்களுக்கு நம்ம சாப்பாடு வந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு கீழே வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க அந்த இடத்துல. அதான் வந்து நேற்று சீனில் வந்து இந்த மீனோட சொந்தக்காரங்க வந்து இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்களே, அதை ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. நான் உங்களை வீட்டில் வந்து தங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து வரப்போகுது. என்னது திருப்பியும் பிரச்சனையா? என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, இந்த வாட்டி உங்களுக்கு இல்லை அந்த மீனுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது, அதை தடுக்க தான் நான் இங்கே வந்திருக்கேன். சரிங்க, நீங்கள் யாருக்கும் தெரியாமல் மொட்டை மாடியில் இருக்கிற ஒரு ரூமில் வந்து தங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டு 11:30 ஆகுது. சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் தான் கீழே வந்து டைனிங் டேபிளில் சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே மேலே வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மேலே போயிட்டே இருக்கிறப்ப யாரும் இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. யாரும் இல்லைன்னொன்னே அந்த ரூமுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. யாரும் என்னன்னு தெரியாமல் பயப்படுறாங்க. உடனே கதவை திறந்தோடனே நீங்கள் தானா, நான் வேறு யாரோ என்ன ஏதோ நினச்சி பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தாப்பா போட்டுட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல நீங்கள் சாப்பிடுங்கன்னொன்னே சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த மீனுக்கு நடந்த மாற்றத்தை எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா, மீன் தண்ணியே வந்து அந்த இடத்துல வந்து இது மாதிரி ஆச்சா? சரி நான் வந்து பார்க்க வரலாமா? சித்தார்த் நிம்மதியாக தூங்கிட்டு தான் இருப்பார், நான் வேணால் மீன் தொட்டியை வேணால் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மீன் தொட்டியை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மா கையில் வந்து கொடுக்குறாங்க. அவங்க வைக்கிறாங்க. அச்சச்சோ, இதை பார்த்தா வித்தியாசமாக தானே தெரியுது, என்னப்பா நல்லா இருக்கியாங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க பாஷையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க மீன்கிட்ட. மீன் வந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வந்து கொடுக்காம அப்படியே இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 லாங்குவேஜை மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கும் அந்த ரெஸ்பான்ஸ் வந்து தெரியல. இந்த மீனோட ஓனர் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க ராணிக்கிட்ட. நான் கொடுத்ததுக்கும் இப்போ இங்கே இருக்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. என்னது ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கா? இல்லைங்க, நீங்கள் கொடுத்தது தாங்க, எனக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. உங்கள் கண்ணுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், நான் சின்ன வயசுலேருந்து இதை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லாமல் இதோட நடவடிக்கை எல்லாமே மாறி இருக்குது. இதுக்கு சமீபத்தில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் மாறி இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த மீனோட ஓனரு. ஒரு பக்கம் என்னங்க நடக்குது, அப்போனா திருப்பி எதுவும் பிரச்சனை வரப்போதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது இந்த வீட்டில், ஆனால் யாருக்கு என்ன எதுன்னு தெரில. அச்சச்சோ, இப்போ தாங்க 5 பூஜை வந்து பண்ணி முடித்தாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தானே இருக்குன்னு சொன்னாங்க, எனக்கும் என்னோட பாப்பாக்கும் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து அவங்க மந்திர சக்தி மூலியமாக நெத்தியிலலாம் கை வச்சு பார்க்குறாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர மாதிரி தெரியல, இந்த வீட்டில் இருக்கிற யாரோ பெரியவங்களுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது, பத்மநாபனுக்கு தான் வருதுங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியல. அவங்க ஆப்போசிட்டில் நிற்கும் போது உண்மையிலேயே அவங்களுக்கு பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் இவங்களால சொல்ல முடியும் போல இருக்குது அந்த இடத்துல. உடனே வந்து இப்போ யாருக்கு என்ன பிரச்சனை வரும்னு தெரியலையே, நீங்கள் கொஞ்சம் நைட்டு வந்து உஷாராக இருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணலான்னு கூட இருப்பாங்க, நானும் இங்கே தூங்காமல் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மீனோட ஓனரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து ராணி வந்து அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. மீன் வந்து ரெட் கலரில் வந்து காட்ட ஆரம்பிச்சிருது அந்த கலரை. உடனே வந்து இவங்களுக்குனா ஒன்றுமே புரியல, தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ராணிலேருந்து எல்லாரும்.
மீனை வந்து பார்க்காம விட்டுட்டாங்க போல இருக்குது. ஒரு பக்கம் தமனா வந்து மாடியிலேருந்து குடு குடுன்னு இறங்கி வராங்க. நான் உனக்கு ஆப்பு வைக்க போகிறேன், இனிமேட்டு என்ன பொம்மி நீ என்ன வரவா போகிற, இங்கே பார் என்னை வந்து தடு பார்ப்போம், என் கூட மோது பார்ப்போம், நான் தான் உன்னை ஜெயிச்சிட்டேனே, இப்போ எத்தனை வாட்டி நீ ஜெயிக்கிறோன்னு முக்கியம் இல்லை, கடைசியாக நான் உன்னை அனுப்பிச்சி வச்சிட்டேன், இனிமேட்டு உன்னால் எதுவுமே செய்ய முடியாது, பார்த்தியா நான் தான் ஜெயிச்சேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல கேவலமாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம தமனா பத்மநாபன் ரூம் கதவை திறக்கிற மாதிரி காட்டி எபிசோடு வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.